ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்த வீடியோ தாங்க இது. இன்றைக்கி டே வந்து ரொம்பவே பிரிஸ்காக பிஸியாக வந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னே சொல்லலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அம்மு டான்ஸ் காம்படிஷனுக்காக சீர்காழி வந்து போகிறாங்க. நாளைக்கு தான் வந்து டான்ஸ் காம்படிஷன் பத்து மணிக்கு, பட் இன்றைக்கே வந்து கிளம்புறாங்க. ஸோ நாளைக்கு பத்து மணிங்கிறதுனால ட்ரெயின் வந்து அந்த டைமுக்கு கிடையில, அதனால் ஒரு நாள் முன்னாடியே வந்து கிளம்புறாங்க. ரெண்டு வேளை சாப்பாடு எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அதனால் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தியும் தக்காளி தொக்கு வந்து செஞ்சுட்டு லஞ்சுக்கு வந்து லெமன் ரைஸ் தாங்க வந்து பேக் பண்ணி கொடுத்தேன். எனக்குமே வந்து ஒர்க் இருக்குது, லீவ் போட முடியல. அதனால் இன்றைக்கி அம்மா அம்மு கூட அண்ணா தான் வந்து கூட போகிறாங்க. எட்டு நாற்பதுக்கு ட்ரெயின்னாங்க. அதனால் எட்டு பத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனை ரீச் ஆயாச்சு. எப்போவுமே நம்ம ஒரு பக்கம் கிளம்புறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஏர்லியில் கிளம்பிட்டோம் அப்படின்னா அந்த லாஸ்ட் டைம் ஹரிபரி வந்து நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ அண்ணா வந்து கூட போகிறாங்க. நானும் கவியும் வந்து கூட போய் சென்ட் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஆஃபீஸ்க்கு கவியை கூட்டிகிட்டு போகலான்ட்டு போயிட்டோம். ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க எல்லோரும் தான் நம்ம கூட போகிறவங்க. அடுத்தடுத்து எப்படி இருக்குது ப்ரோக்ராம்னு பார்க்கலாம்.